வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பயணி குடிக்க தாங்க போகிறோம். தம்பி ரொம்ப நாளாக கூட்டுக்கிட்டே இருந்தாப்புல, அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பயணி குடிக்க வந்திருக்கோம். அது எதுலன்னா பட்டை இல்லைங்க, பனை ஓலையில். நம்ம பனை ஓலையில் பட்டை பிடிச்சி குடிக்க போகிறோங்க. ஏன்னா இந்த வருஷம் மேகாற்று சரியான காற்றுங்க. பாருங்க, நல்லா பனை மரம்லாம் அந்த ஆட்டம் ஆடி இருக்குங்க. பாருங்க, மணல் பரப்பை பாருங்க, அப்படி ப்ளைனாக கிடக்கு பாருங்க. ஏதோ தூத்து வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா காற்று வேறு ஆரம்பிச்சுட்டு இன்னும் ஒரு வாரத்துக்கு சரியான காற்றா இருக்குங்க. என் தம்பி அந்த பனை மரத்தில் ஏறி பயணி இறக்கிறதுக்குள்ள ஒரு வழியாகும். ஏன்னா காற்று கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வேகமாக அடிச்சுன்னா சரியாக காற்றடிக்குங்க. நம்ம தம்பி எல்லாம் பயணியை ஃபுல்லாக இதெல்லாம் அந்த கலையத்துலேருந்து எல்லாத்தையும் தகரத்துக்கு மாற்றிக்கிருக்காங்க. ஏன்னா இந்த மேகாற்று இந்த வந்து சீசனுக்கு இந்த கரெக்டான மேகாற்று வந்தால் தான் பயணி போடுங்க. ஏன்னா பயணி போடாத போனால் இந்த மேகாற்று வந்த போது நல்லா பயணி போடும். அதனால் அந்த என்ன அந்த காற்றடி இருந்தாலும் அந்த பனை மரத்தில் ஏறி பயணி இறக்குவாங்கங்க. காற்று இப்போ கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த சில டைமில் இந்த காற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை மரம் இங்கிருந்து அங்கிட்டு வரையும் போயிட்டு வரும், அந்த மாதிரி இருக்கும் காற்று. தம்பி அந்த கலையத்தில் சுண்ணாம்பு தடவிட்டு இருக்காங்க. நம்ம தம்பி ரீசெண்டாக ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, பதனிக்கும் கல்லுக்கு என்னதான் வித்தியாசம்னு கேட்டிருந்தாப்புல. ஒன்றுமே இல்லை தம்பி, அந்த கலையத்தில் சுண்ணாம்பு தடமாக விட்டோம்னா அதுலேருந்து கல்லாக மாறிடும். அதில் சுண்ணாம்பு தடவுனால தான் அது பயணி. எங்கள் சைடு அதிகமாக இந்த கல்லுங்கிறத தொடைய மாட்டாங்க. ஏன்னா அது வந்து போலீஸ் கேஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு பயணி மட்டும்தாங்க, கருப்பட்டி மட்டும் தான் நாங்கள் தயாரிப்பாங்க. ஏன்னா அந்த கேஸு கீஸுன்னு இருந்தால் அது அவங்க வாழ்வாதாரமாக போயிடும். அந்த வருஷமுன்னா அந்த இது பனையேறதே போயிடும். அதனால் அந்த இதுக்கு போகவே மாட்டாங்க. ஒன்லி கருப்பட்டி மட்டும்தாங்க. தம்பி இருக்கிற பாலையெல்லாம் சீவிட்டு நம்ம பயணி குடிக்கிறக்காண்டி ஓலை அங்கேருந்து அறுத்து போடுறாங்க. ஏன்னா அந்த குருத்து ஓலையில தான் நல்லா கரெக்டாக பட்டை பிடிக்க முடியும். ஏன்னா மற்ற ஓலையில அந்த இது வந்து உடஞ்சி அது கேப்பு மாதிரி விழுந்துடும். அதனால் அந்த குருத்து ஓலையில் தான் கொஞ்சமாக ஓலையை வெட்டி போடுவாங்க. ஒரு வழியாக தம்பி பயணி இறக்கிட்டாங்க பனையிலேருந்து. எப்போவும் முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு 2 மாதத்துலேயே பயணி போட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த ஆண்டு ரொம்ப கம்மி. ஏன்னா இன்னும் 2 மாதம் தான் அந்த பனை தொழில் இருக்குங்க. தம்பி எனக்காண்டி பட்டை பிடிக்கிறாங்க.
அவ்வளோதாங்க பட்டை, பயணியே ஒழுகாது அந்த மாதிரி இருக்கும். அந்த குருத்து வலையில் பிடிச்சோம்னா இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டிய பயணியை. மழையும் லைட்டாக தூத்துதுங்க. அந்த பனங்காடு இது ஃபுல்லாக பனங்காடு தாங்க. இது அந்த ஒரு அக்கா பயணியை வாங்குறக்காண்டி பானையோடு கிளம்பிட்டாங்க. அந்த அண்ணா அங்கிட்டு பனை சீவிட்டு இருக்காங்க. அந்த பயணியை வந்து வாங்கிட்டு போய் காய்ப்பாங்க. பட்டையில் பயணி பிடிக்க போகிறேங்க. போதும் போதும் போதும். இலை கம்மியாக தான் ஊற்று.
குடி குடி உட்காந்து.
பாருங்க, ஃபுல்லாக அந்த தேனீச்சி கிடக்கும்.